श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் 85. பூமிஸ்ருதீனாம் புவனஸ்ய தாத்ரி குணைரனந்தா விபுலா விபூத்யா ஸ்திரா ஸ்வயம் பாலயித்தும் க்ஷமானஹ சர்வம் சஹா சௌரி பதாவனி த்வம். பதபதார்த்தம்: சௌரி பெருமாளுடைய, பதாவனி திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, ஸ்ருதீனாம் வேதங்களுக்கு, பூமிஹி இருப்பிடமாய் இருக்கின்றாய், புவனஸ்ய உலகத்திற்கு, தாத்ரி காப்பாற்றுபவளாக இருக்கின்றாய், குணைஹி தயை முதலிய குணங்களால், அனந்தா எல்லையில்லாதவளாக இருக்கின்றாய், விபூத்யா ஐஸ்வர்யத்தினாலே, விபுலா பருத்தவளாக இருக்கின்றாய், ஸ்வயம் ஸ்வரூபத்தினாலே, ஸ்திரா நல்ல விஷயத்தில் உறுதியுள்ளவளாய் இருக்கின்றாய், நக எங்களை, பாலயித்தும் காப்பாற்றுவதற்கு, க்ஷமா தகுந்தவளாக இருக்கின்றாய், சர்வம் சகா எல்லா குற்றத்தையும் பொறுத்து கொள்கிறாய் அப்படின்னு சாய்க்கிறார். இந்த ஸ்லோகம் மேலோட்டமாக பார்த்தா இது பாதுகையோட பிரபாவத்தை சொல்கிற ஸ்லோகம்தான். அதாவது பாதுகை எப்படிப்பட்டவளாக இருக்கா, வேதங்களுக்கு இருப்பிடமாக இருக்கா, உலகத்தை காப்பாற்றுறவளாக இருக்கா, தயைன்ற குணத்தில் எல்லை இல்லாதவளாக இருக்கா, ஐஸ்வர்யத்தில் பருத்தவளாக இருக்கா, ஸ்வரூபத்தில் உறுதியுள்ளவராக இருக்கா, எங்களை காப்பாற்றணும் அப்படின்றத தகுந்தவளாக இருக்கா, எல்லா குற்றத்தையும் பொறுத்துக்கிறவளாக இருக்கா அப்படின்னு எல்லா பிரபாவத்தையும் சேர்த்து ஒரே ஸ்லோகத்தில் கொடுத்துட்டார். ஆக பாதுகையோட பிரபாவத்தை ரொம்ப பிரமாதமாக சொன்ன ஸ்லோகமாக மேலோட்டமாக தெரியும். ஆனால் அதை ஆழ்ந்து கவனிச்சா சுவாமியோட பிரபாவம் தெரியும் இதில், இந்த ஸ்லோகத்தில். இந்த ஸ்லோகம் சுவாமி எப்பேற்பட்ட கவி சிம்மம் அப்படின்றத நமக்கு காட்டுறதான ஒரு ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அதாவது இதில் சுவாமி பயன்படுத்தியிருக்கிற வார்த்தைகள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோன்னா பூமி, தாத்ரி, அனந்தா, விபுலா, ஸ்திரா, க்ஷமா, சர்வசம்சகா, சர்வம் சகா, இந்த வார்த்தையெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த சர்வம் சகா, இந்த இப்போ நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே பூமாதேவியோட பேர். பூமி அப்படின்றது பூமாதேவியோட ஒரு பேர். ஆனால் இதில் இந்த இடத்துல அவர் என்னவா பயன்படுத்தியிருக்கார்? இருப்பிடமாக இருக்கிறார். பூமின்றது இருப்பிடம். யாருக்கு? வேதங்களுக்கு இருப்பிடமாக இருக்க. தாத்ரி அப்படின்றதும் பூமாதேவியோட ஒரு பேர். ஏன்னா உலகத்தை காப்பாற்றுறவோன்றதுனால தாத்ரி அப்படின்ற பேர் அவளுக்கு. இங்கே அதையே சுவாமி பாதுகைக்கும் சொல்கிறார், இந்த உலகத்தை யார் காப்பாற்றுறா? நீ தான் காப்பாற்றுற, அதனால உனக்கும் தாத்ரி. அனந்தா அப்படின்னா எல்லை இல்லாதவள், அதாவது இன்ஃபினிட் குணத்தில், தன்னோட குணத்தின் மூலமாக அவள் இன்ஃபினிட்டாக இருக்கா.
விபுலா அப்படின்னா பருத்தவள். அதாவது எதில் பருத்தவளாக இருக்கா பாதுகை அப்படின்னா ஐஸ்வர்யத்தில் பருத்தவள். பருத்தவள்னா ஒரு கெப்பாஷியஸ்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஒரு எக்ஸ்டென்சிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதா இருக்கவா. அடுத்தது ஸ்திரா அப்படின்னா உறுதியானவள். எதில் உறுதியாக இருக்க? எங்களை காப்பாற்றணுன்றதுல உறுதியானவள். பூமாதேவிக்கு ஸ்திரான்னு ஏன் பேர்னா பூமியானது உறுதியானது, அதனால். க்ஷமா தகுந்தவளாக இருக்கிற. காப்பாற்றணுன்னா அதுவும் நம்மளெல்லாம் காப்பாற்றணுன்னா எப்பேற்பட்ட கெப்பாசிட்டி வேணும். ஏன்னா நம்மெல்லாம் சுவாமியே சொல்கிறாமே இத்தனை பாவங்கள் பண்ணிகிட்டே இருக்கும், இத்தனையும் பொறுத்துக்கிறா அப்படின்னும் போது காப்பாற்றணுன்ற எண்ணம் இருக்கணும்னா, இத்தனையும் பொறுத்துண்டு காப்பாற்றணும்னு எண்ணம் இருக்கணும்னா அதுக்கு எவ்வளோ குவாலிட்டிஸ் வேணும். ஸோ அத்தனையும் இருக்குது. சர்வம் சஹா அப்படின்னா குற்றத்தை பொறுப்பவள். பூமாதேவியை நம்ம இவ்வளோ தான் பாடுபடுத்துகிறோம்னு இல்லை, ஒரு இபி கனெக்ஷன் ஆகட்டும், ஒரு இதுவாகட்டும், எதுக்கு எடுத்தாலும் நம்ம தோண்டிகிட்டே தான் இருக்கும். டெலிஃபோன் கனெக்ஷன் மேலே வயரை போகலை அப்படின்னா கூட கீழே அந்த கம்பு நடுறதுக்காக ஒரு தடவை தோன்றும். எதுக்கோ ஒன்றுத்துக்கு பூமாதேவி தோண்டிகிட்டே தான் இருக்கும். ஆனால் அவள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிற மாதிரி சர்வம் சகான்றது நம்மளோட குற்றங்களை எல்லாம் பொறுத்துக்கிறதுனால பாதுகைக்கும் அந்த பேர் பொருந்தும் அப்படின்றதுனால இப்போ இதெல்லாம் பூமிக்கான வார்த்தை, அது அப்படியே பாதுகை தேவிக்கும் பொருந்துறது அப்படின்றதுனால முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், இவ தான் வந்து மகாலட்சுமியே அப்படின்றத அவர் வந்து அந்த எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக அவர் ப்ரூவ் பண்ணார். நமக்கு வந்து ஸ்ரீதேவி தான் பாதுகதேவி அப்படிங்கிறது. இப்போது அதே மாதிரி பூதேவி தான் பாதுகதேவி. ஆக ஸ்ரீதேவி பூதேவி இதெல்லாம் இவாளுக்கு இருக்கிற குவாலிட்டிஸ் எல்லாம் பாதுகதேவிக்கும் இருக்குங்கிறதுனால அந்த ஸ்ரீதேவியே தான் பாதுகதேவி, அந்த பூதேவியே தான் பாதுகதேவி அப்படின்னு ஒவ்வொன்றா அவர் வந்து சொல்லி அதில் நிர்தாரணம் பண்ணிட்டு வர்றார். ஆக இந்த ஸ்லோகத்தில் வந்து சுவாமியோட அந்த அந்த ஒரு கண்ட்ரோல், அந்த வார்த்தைகளில் அவருக்கு அந்த ஒரு ஒரு பூமின்றதுக்கு எத்தனை பேர் உண்டோ அத்தனையும் எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணி அது வந்து பாதுகைக்கு சாமானிய அதாவது அதுக்கு ஈக்குவேட் பண்ணி சுவாமி சாய்க்கிறாருன்னா இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நாளைக்கு காத்தாலுக்குள்ளே 1008 ஸ்லோகம் எழுதி கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு டென்ஷனில் எழுதுகிறவர் ஒரு ஸ்லோகத்துக்கு ஆவரேஜாக நம்ம முதல்லையே பார்த்தோம், ஒரு ஸ்லோகத்துக்கு ஆவரேஜாக 6 செகண்ட்ஸ்லேருந்து 10 செகண்ட்ஸ் தான் அவரால் டைம் பேர் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா 3 மணி நேரத்தில் 1008 ஸ்லோகம் எழுதணும் அப்படின்னா அவரால் நிச்சயமாக வந்து ஒரு ஸ்லோகத்துக்கு 6 செகண்டுலேருந்து 6 நிமிஷம் கூட இல்லை, 6 செகண்டுலேருந்து 10 செகண்டுக்குள்ளே ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கணும் அவர். அப்படின்னும் போது இதில் வந்து இவர் பூமி, தாத்ரி, அனந்தா, விபுலா, ஸ்திரா, க்ஷமா, சர்வம் சகா இத்தனை வார்த்தையும் போட்டு அவர் ஒரு ஸ்லோகம் பண்ணுறார் அப்படின்னா அவர் சாக்ஷாத் பெருமாள் தான். நமக்கு நம்ம சுவாமின்றவர் சாக்ஷாத் பெருமாள் தான். ஆக இதெல்லாம் வந்து சுவாமி எப்பேற்பட்ட கவி சிம்மம்னு காமிக்கிறதுக்கான ஒரு அழகான ஸ்லோகம் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.